ஹாய் வியூவர்ஸ், ஆசிரியர் தேர்வாரியம் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கான ஒரு தகவல். நம்ம இதை பற்றி வந்து ஒவ்வொரு வீடியோவுமே வந்து ஒரு தொடர்ந்து ஒரு 3 நாட்களாக வந்து இதை பற்றி நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். மிக முக்கியமாக வந்து முதுகலை படித்த ஆசிரியர்களுக்கான தகவல். இப்போ வந்து ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா டிஎன் செட் எக்ஸாம் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு பண்ணுது. ஸோ ஒவ்வொரு வீடியோ அதை பற்றி நம்ம சொல்லிடுறோம். டிஎன் செட் எக்ஸாம் வந்து பிஜி முடித்தவங்க வந்து எக்ஸாம் எழுதலாம். கம்ப்ளீட்டாக பிஜி முடித்தவங்களும் அந்த எக்ஸாம் எழுதலாம். ப்ளஸ் லாஸ்ட்டு இயரில் வந்து ஃபோர்த் செமஸ்டர் வந்து படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸுமே இந்த எக்ஸாம் வந்து எழுதலாம். ஸோ இதோட ஃபீஸ் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா எஸ்சி எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா 800 ரூவா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பிசி எம்பிசி வந்து 2000 ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, 2000 ரூபா. அதேமாதிரி ஜென்ரல் கேட்டகரி 2500 ரூபா வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இது ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஏப்ரல் ஃபஸ்ட்டில் வந்து ஸ்டார்ட் ஆகி, ஸோ அதே மந்த்து லாஸ்ட்டில் ஏப்ரல் 30 வந்து உங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து கம்ப்ளீட்டாக முடியுது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எல்லா சப்ஜெக்ட்டுமே வந்து இந்த எக்ஸாம் டிஎன் செட் எக்ஸாம் எழுதலாம். ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் நெகட்டிவ் மார்க் வந்து இதில் கிடையாது. மிக முக்கியமாக நெகட்டிவ் மார்க் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கொஷின் பேப்பர் பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா பார்ட் ஏ, அதாவது பேப்பர் 1, பேப்பர் 2 அப்படின்ற மாதிரி தான் அவங்க வச்சுருப்பாங்க. ஸோ பேப்பர் டூவில் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி என்ன நீங்கள் மேஜரோ அதுக்கு ரிலேட்டடான கொஷின்ஸ் தான் நம்மளுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லி, ஓகேங்களா? இப்போ பேப்பர் 1 அந்த பார்ட் ஏ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜென்ரல் கொஷினாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதனால் இதில் வந்து நெகட்டிவ் மார்க் எதுவும் நம்மளுக்கு கிடையாது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ அந்த செக்ஷனை வந்து அவங்க பிரிச்சிருக்காங்க அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனையும் இவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து எடுத்துருக்கணும். அப்படின்னா தான் நம்ம வந்து அதில் பாஸ் பண்ணுற ஒரு ரூல்ஸ் வந்து இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக மார்க் வாங்குறது மட்டும் இல்லாமல், அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து கட் ஆஃப் வச்சு தான் இதில் வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டே விடுவாங்க. இப்போ நம்ம எல்லா எக்ஸாம்லேயுமே வந்து இவ்வளோ மார்க் கம்பல்சரி எடுத்துருக்கணும், அதான் எலிஜிபிள்னு சொல்லிட்டு அப்புறம் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருப்போம். அதே மாதிரி தான் இதுலேயும் வந்து இவ்வளோ மார்க் எடுத்தால் பாஸ் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் பட் லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனல் கட் ஆஃப் வச்சு தான் உங்களுக்கு இந்த டிஎன் செட்டு வந்து கொடுப்பாங்க. ஸோ இப்போ இந்த எக்ஸாம் முடிச்சிட்டிங்க அப்படின்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம், ஓகேங்களா? அவங்க அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது குவாலிஃபிகேஷன். ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் உங்களோட ஸ்டடி படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ அதை படிச்சுட்டு இருக்கும்போதே இந்த எக்ஸாமுமே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம். இதோட டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி தான் வந்து இப்போ இந்த டைம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அந்த ஒரு வெப்சைட் போனீங்க அப்படின்னா கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு என்னென்ன தேவை, என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஸோ அதனால் வந்து முதுகலை, அதாவது பிஜி படித்தவங்க கம்பல்சரி, படித்து முடித்தவங்களும் சரி, லாஸ்ட் செமஸ்டர் வந்து அட்டன் பண்ணியிருக்க ஸ்டூடெண்ட்ஸும் இந்த எக்ஸாம் நீங்கள் அட்டன் பண்ணலாம். ஓகே, இது ஒரு one of the eligible for the assistant professor in college for arts and science, ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து இந்த எக்ஸாம் வந்து கம்பல்சரி நீங்கள் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது லாஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா கொடைக்கானல் மதர் தெரசா யூனிவர்சிட்டி வந்து கண்டக்ட் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பாரதியார் யூனிவர்சிட்டி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை யூனிவர்சிட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு டெண்டர் கொடுத்துருந்தாங்க. பட் அவங்க கண்டக்ட் பண்ணல. இப்போ வந்து மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி வந்து இந்த எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. எந்த யூனிவர்சிட்டி இதை டேக் ஓவர் பண்ணுறாங்களோ இயர்லி, அது இயர்லி ஒன்ஸ் தான் இதில் எக்ஸாம் உங்களுக்கு வரும். ப்ளஸ் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா 3 வருஷம் வந்து தொடர்ந்து அந்த யூனிவர்சிட்டி தான் இந்த எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அதான் முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? இந்த ஒரு தகவல் உங்களுக்கு நன்றி, வணக்கம். Thanks for watching. கண்டிப்பாக இது பயனுள்ள தகவலாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்தீங்க அப்படின்னா நான் கொடுத்த போகிற வீடியோ வரும். நன்றி, வணக்கம். Thanks for watching.